திருச்சிற்றம்பலம். அன்பர்களே, ஏயர்கோன் கலிக்காம நாயனார் சரிதத்தில் அற்புதமாக நம்பியார் பெருமான் சீர்காழியில திருஞான சம்பந்தரோடு சேர்ந்து சண்பை நகர் பரவி பெருமானை பெரிய பெருமானை வணங்கி பின்பு திருக்கோலக்கா சென்று அங்கிருந்து திருக்குருகாவூர் வருகின்றார். அப்படி வரும் வழியிலே நல்ல வெயில் காலமாதனாலே நா வறட்சியும் பசியும் எடுக்கிறது. குருகாவூர் வெள்ளடை பெருமான் நடுவழியிலேயே ஒரு பெரிய பந்தர் அமைத்து அங்கே பொதிசோருடன் காத்திருக்கின்றார். யாருக்காகன்னு சொன்னால் நம்பியார் பெருமானுக்காக. சிவன் பெருமானுக்கு எவ்வளோ அன்பு பார்த்தீங்களா அடியார் மேலே, சரியா? அப்படி காத்திருக்கும் போது ஒரு பாடல் தெய்வ சேக்கிழார் சொல்றார். வன் தொண்டர் அது கேட்டு மறைமுனிவர் தரும் பொதிசோறு இன்று நமக்கு எதிர்விளக்கலாகாது. எப்பவுமே பெரியவர்கள் யாரு எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஞானிகள், பெரிய பெரிய சித்தர்கள்லாம் யாருக்கிட்டையும் எதுவும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. அப்படி சாப்பிட்றது கூட இறைவன் திருவுருளால தான் என்று நினைப்பார்கள். அதுபோல பெரியவரது மரபு என்னன்னு சொல்றாரு, யார் எது கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஆனா இங்க வாங்கி சாப்பிட வச்சது யாரு? சிவபெருமான். எப்படி இருக்காரு? தன்னுடைய கங்கை சடையையும் மூன்று கண்களையும் மறைத்து சாதாரண ஒரு மறையவர் போல வந்திருக்கின்றார். எப்போதும் சிவபெருமானே சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற நம்பியார் பெருமானுக்கு வந்திருக்கிறது சிவபெருமான் என்று கண்டுபிடிக்க முடியல பாருங்க. அப்படி யார் கொடுத்தாலும் வாங்கி உண்ணாத, எதுவும் உண்ணாத அன்பர்கள், பெரிய நிலையில் இருக்கின்ற அடியார்கள் இப்போது வாங்கி கொண்டு சாப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் என்ன பொருள் என்று தெய்வ சேக்கிழார் அழகா காட்டுறாரு. பொன் தயங்கு நூல் மார்பர் தரும் பொதிசோறு அது வாங்கி சென்று திருத்தொண்டருடன் திரு அமுது செய்தருளி. அப்போ சிவபெருமானுடைய திருக்கண் நோக்கம், அவருடைய அருள் பார்வை தான் இங்கே நம்பியார் பெருமான அந்த பொதிசோரை வாங்க வச்சது அப்படின்னு சொல்லி தெய்வ சேக்கிழார் காட்டுறாருங்க. பொன் தயங்கு நூல் மார்பர் அப்படின்போது பொன்னார் மார்பர், நூல் மார்பர் என்று தனித்தனியாக பிரித்து போட்டுக்கணும். சாமி எப்படிப்பட்டவர்? பொன்னார் திருமேனி. பொன்னார் மேனியனே வண்ணம் எவ்வண்ணம் அவ்வண்ணம் மேனி பொழிந்திலங்கும் அப்படின்னு அங்க பதினோராம் திருமுறை காட்டுகிறது. அப்படி பொன்னார் மேனியன் நூல் அணிந்திருந்தார், பூணூல் போட்டிருந்தாருன்னு சொல்லி இவர் காட்டுறார். அந்த பூணூல் எதுக்கு நம்மளுக்கு உருவகம் என்று சொன்னால், ஆங்கிலத்தில் சிம்பாலிக்னு சொல்லுவாங்க, தமிழில் உருவகம். அது எதுக்கு உருவகம் என்று சொன்னால், மூலாதாரத்திலிருந்தே ஆஞ்சைக்கு தன்னுடைய அங்கே தண்டுவடத்தை கொடுக்கிற நரம்பு மூலியமா ஒளியை ஏற்றுதல். செய்தி என்னன்னு சொன்னால், பொன் தயங்கு நூல் மார்பர் தரும் பொதிசோரை நம்பியார் பெருமனை எதற்கு வாங்கி உண்டார் என்று சொல்லி கேட்டால், பெரியவர்கள் யார் கொடுத்தாலும் வாங்க மாட்டார்கள் என்பது மரபு. மரபு மீறி வாங்கி உண்டார் என்று சொன்னால் அங்கே பெருமான் தன் திருவருள் நோக்கத்தை செய்தார்.
அப்படி வாங்கி உண்டவர் அதுக்கு அடுத்த பாடல சொல்றாரு, என் நிறந்த பரிசனங்கள் எல்லாரும் இனிதருந்த பண்ணிய பின் அம்மருங்கு பசி தீர்ந்து அணைந்தார்களும் அருந்த உள் நிறைந்த ஆரமுதாய் ஒரு காலம் உளவாதே புண்ணியனார் தாமளித்த பொதிசோறு பொழிந்ததால். சரி, இதெல்லாம் அந்த பொதிசோறு எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறார். சங்கரனார் திருவருள் போல தண்ணீர் சுவையார்ந்தது அப்படின்னு சொல்லி, பெருமானுடைய திருவருள் எப்படி இருக்குமோ அது போல சுவை மிக்கதாக இருந்ததான் இந்த அவர் கொடுத்த நீர். இப்பெல்லாம் சொல்றாங்களே மினரல் வாட்டர்னு சொல்லி, அதை விட சுவை மிகுந்ததுன்னு சொல்றார். அந்த காலத்திலே தந்திருக்கார் சுவாமி. பொங்கி வரும் ஆதரவால் மேன்மேலும் அதிகரித்து மிகுகின்ற பேர் அன்பினாலே அவர் நாமம் புகழ்ந்து ஏத்தி. அவருடைய நாமம் எப்படிப்பட்டது? திருவைந்தெழுத்து ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவாய நம. அது அப்பர் சுவாமி தேவாரத்தில் ரொம்ப அழகா சொல்லுவாரு. ஆலை படுகரும்பின் சாறு போல அன்னிக்கும், அன்னிக்கும் என்றால் இனிக்கின்ற அப்படின்னு பொருளுங்க. ஐந்தெழுத்தின் நாமத்தான் கான். பெரிய புராணத்துல தெய்வச்சகா சொல்ல சிவாய நம என பேசி, இப்போ ஒரு பத்து பாட்டுக்கு முன்னாடி பார்த்தோம். சிவாய நம என பேசி, அதாவது குடும்பத்துல ஒரு குடும்பத்துல இருந்தாங்கன்னா அப்பா அம்மா பிள்ளைங்களா இருந்தாங்கன்னா ஒரு காலமாவது உட்கார்ந்து பெருமான் புகழ பேசணுமா. இது அப்பர் சுவாமி தேவாரத்தை சொல்லியிருப்பார். ஒரு காலம் திருக்கோயில் சூழணும் இல்லையா, ஒரு வாட்டியாவது அன்னைக்கு முள்ள ஒரு நாள் இருபத்தாலு மணி நேரத்தில் கொஞ்ச நேரமாவது உட்கார்ந்து பெருமானுடைய புகழை பற்றி பேசணும். ஆனால் இவங்க என்ன பண்ணுவாங்க, டிவி சீரியல் பார்ப்பாங்க, வெட்டி கதை பேசுவாங்க, பிறரை பற்றி பேசுவாங்க, எதையோ நினச்சி உருளுவாங்க. இந்த பிறப்புக்கு எதுக்காக வந்தோன்றதை நினைக்க மாட்டாங்க. இந்த பிறப்புக்கு வந்ததே சிவபூசை பண்ணுறதுக்கும், சிவபெருமான் நினைத்து அவரை பேரின்பத்தில் திளைப்பதற்கும், அவர் புகழை பேசுவதற்கும், தேவார திருமுறைகளை பாடுவதற்கும், முக்கியமாக சிவபூசை பண்ணுவதற்கும். அதுக்கு தான் இந்த பிறப்பு வழங்கப்பட்டது. ஏன் அந்த ஒளி உலகத்துக்கு போனோம்னு சொன்னால், இப்போ நம்ம கண்ணால் எதில் ஒரு பெரிய வண்டியில் பெரிய லைட்டு போட்டு வந்தால் நம்மளுக்கு கண்ணு தெரியாது, கண்ணு கூசும், அப்படியே நின்றுவோம். இந்த முயலுங்களை வேட்டைக்காரங்க பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பவர்ஃபுல் டார்ச் எடுத்து என்ன பண்ணுவாங்க, அது மூஞ்சில் அடிச்சிருவாங்க, அப்படியே நின்றுடும், பின்னாடி போய் உன்னத்தை அப்படியே பிடிச்சிப்பான். அந்த மாதிரி நாம் ஒரு பெரிய உலகத்துக்கு போனோம், மீண்டும் அந்த பிறவி இருட்டுக்கு பிறப்பு, மீண்டும் பிறப்புக்கு வராமல் பிறப்பு போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் பெரும் கடும் இருட்டுக்கு போவோம். மீண்டும் பிறப்புக்கு வர்றதும், மீண்டும் அந்த இருட்டுக்கு போகிறதும், மீண்டும் பிறப்புக்கு, இது ஒரு பெரிய எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்றார் சொல்றார். அதே மாதிரி அருணகிரிநாதர் திருப்புகழோடு திருவண்ணாமலையில் சொல்லுவார், எனது ஏழு கடல் மணலை என்ன அளவிடல் அதிகம் எனது இடர் பிறவி அப்படின்னு சொல்லுவார். ஏழு கடல் மண்ணை எண்ண முடியுமா? அவ்வளோ பிறப்பு நாம் எடுத்துருக்கிறோமா? உடம்பு இழைக்குதா இல்லையா சோறு இல்லைன்னா? அந்த மாதிரி பிறவி எடுத்து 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 உயிர் இழைச்சி போயிருக்கான். எல்லா பிறப்பும் பிறந்து இழைத்தேன் அப்படின்னா உயிர் இழைத்தது என்று பொருள் எடுத்துக்கணும். அப்படி மீண்டும் பிறவாமைக்கு எதுக்காக இந்த பிறப்பு நமக்கு வழங்கப்பட்டதுன்னா மீண்டும் பிறவாமை, பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவு. இதுதான் திருக்குறள். எனவே அந்த திருக்குறளை சொல்றதுக்கு ஏற்ற மாதிரி காமாட்சி காஞ்சிபுரத்தில் என்ன பண்றாங்க, சிவபூசை பண்றாங்க. அதே மாதிரி நாமளும் சிவபூசை பண்ணோமா இல்லை? எல்லாரும் காமாட்சி அம்மன் விளக்கு வச்சுப்பாங்க, ஆனால் பக்கத்தில் சிவலிங்கம் வைக்க மாட்டாங்க. அறியாமை பாருங்க.
அம்மா இருக்குமா, அப்பா இருக்க மாட்டாங்களாம். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு தான் ஔவையார் கூட சொல்லியிருக்கேன். எனவே தாயை வச்சுக்கணும், பக்கத்துலேயே சிவலிங்கம் வைக்கணும். சரியா? அதனால தான் ஏகம், ஏகம்ன்றது காஞ்சிபுரம். இந்த உண்மையை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இதுவரையும் வாங்கலைன்னா கூட தயவு செய்து அவங்கவுங்க வீட்டில் கண்டிப்பாக சிவ பூசை பண்ணணும். சிவலிங்கன்றது எதுவும் நினச்சிக்காதீங்க. சிவலிங்கன்றது நம்மளுடைய பிரெயின், நம்முடைய மூளை தான் சிவலிங்கம். சரிங்களா? அவங்கவுங்களுக்கு உள்ள உயிருக்குள்ளே இருக்கிறது சிவலிங்கம் தான். அந்த சிவலிங்கம் தான் வீட்டில் பண்ணுற பூசைக்கு ஆத்மார்த்த பூசைன்னு பேர். எனவே எங்கே சிவபூசை பண்ணுறீங்களோ, நம்முடைய பிரெயினில் வந்து பதினாலாயிரம் செல்கள் இருக்குது. அது நமக்கெல்லாம் எப்போ எவ்வளோ செல்கள் ஓப்பன் ஆகிருக்கும்னா இரநூறு செல்கள் ஓப்பன் ஆகிருக்கும். இதுக்கு ஊந்து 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 படிப்பானுங்க பாரு. எக்ஸாம் படிக்கிறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கும் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் இதெல்லாம் படிப்பாங்களா இல்லையா? இதெல்லாம் படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு சொன்னால் சிவத்தியானம் கொஞ்ச நேரம் பண்ணிட்டு திருமுறையை ஓதிக்கிட்டு வித்தை படிக்கணும்னா சும்மா வித்யேஸ்வரர் பதிகத்தை எடுத்து கருப்பறையில் பதிக சுற்றமுடு பற்று அவை துயக்கருத்து குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள் மற்றவரை வானவர்தம் வானுலகம் ஏற்ற கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே அப்படின்னு சொல்லி இந்த பதிகத்தை முழு பாராயணம் பண்ணிட்டு அப்புறம் இந்த உலகியல் கல்வியை படிக்கணும். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறான்னா மெய்ஞானத்தையோ அருள் கல்வியோ கொஞ்சம் கூட படிக்காமையே உலகியல் கல்வியை மட்டும் படிக்கிறாங்க. அப்போ அறக்கல்வியை படிக்கிறது இல்லை, அருள் கல்வியை படிக்கிறது இல்லை. ஆனால் உலகம் வெறும் உலக கல்வியை படிக்கிறதுனால தான் இந்த உலகத்தில் படித்தவன் தான் நிறைய தப்பு செய்கிறான். படித்தவங்ககிட்ட தானே போகிறான். படிக்காத அரசியல்வாதிகள் கூட என்ன பண்ணுறாங்க, தப்பு செஞ்சுட்டு படித்த வக்கீல்கிட்ட போகிறாங்க, வக்கீல் காப்பாற்றி விட்டுறான். சரியா? அப்போ இந்த உலகியல் கல்வி படிக்கிறதுக்கு முன்னாடி அறக்கல்வியும் அருள் கல்வியும் படிச்சிருந்தான்னா, பள்ளிக்கூடத்தில் சரியாக போதி போதிச்சிருந்தாங்க. அந்த காலத்தில் அப்படி தான் குருகுல கல்வி படித்தாங்க. முதல்ல அறக்கல்வியை சொல்லி கொடுப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அருள் கல்வியை சொல்லி கொடுப்பாங்க. அப்போ அறக்கல்வியும் தெரியாமல் அருள் கல்வியும் படிக்காமல் உலகியல் கல்வியை மட்டும் படித்து போகிறவன் கடவுள் இல்லைன்னு சொல்கிறான். எப்படா டேய், ஒரு ஒரு உடல் உட நம்மளுடைய உடம்பே நீங்கள் எடுத்துக்கிங்களேன், அதை வந்து மெடிக்கலில் போய் பார்த்தீங்கன்னா போதும், எத்தனை வகையான நரம்பு, தசை மண்டலம், நரம்பு மண்டலம், அதுக்கப்புறம் சீரண மண்டலம், அடாடாடா அதெல்லாம் பார்த்து அந்த சில யூடியூப்லாம் போடுறாங்க, அதை பாருங்களேன் எப்படியெல்லாம் அந்த உடம்பை சாமி படைச்சிருக்கார், அந்த அந்த அணுக்கள் எப்படி சேருது, அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப அதிசயமாக இருக்கும். அப்படின்னு பார்த்து வியந்து போகிறேன். சில யூடியூபர்ஸ் அருமையாக பண்ணுறாங்க அந்த நிலையிலலாம். இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் படைத்தவன், இதெல்லாம் உண்டாக்குபவன், உருவாக்கியவன் யாருன்னு சொன்னால் சிவபெருமான். அவன்னா வேறு வேலையே இல்லையா? நம்மளை படிச்சுங்கிறதா வேலையான்னு சில பேர் முட்டாள்தனமாக கேள்வி கேட்பான். ஏன் படைக்கிறாங்க, ஏன் பிறப்பு கொடுக்குறார் சுவாமி? எடுத்தோடனே அந்த ஒளி உலகத்துக்கு நம்மளால் போக முடியாது, இருட்டிலேயே ரொம்ப நாள் இருந்திருக்கிறோம். கேவல நிலையில் இருந்த உயிருக்கு சகல நிலையில் ஒரு உடம்பு கொடுக்குறார் சுவாமி. அந்த உடம்பை பெற்ற பின்ன அந்த உயிர் என்ன பண்ணணும்னு சொன்னால் நல்ல சிவபூசை பண்ணி பண்ணி சிவதியானம் பண்ணி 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 உடம்புக்குள்ளே ஃபுல்லாக அந்த உடம்பை லைட்டாக மாற்றிக்கணும், வெளிச்சமாக்கிக்கணும். இந்த வெளிச்ச உடம்பை இங்கேயே வாங்கி நாத விந்து தரிசனத்தை இங்கேயே பார்த்துக்கிட்டோம்னா இதுதான் ஃபஸ்ட்டு பாஸ் மார்க் போடுறாங்களே. ஒரு இப்போ ஒரு இளங்கலை பட்டம் படிக்கிறோம், படித்து முடிச்சோம், எக்ஸாம் எழுதிட்டோம், ஒரு பட்டம் வாங்குறானா இல்லையா? அந்த மாதிரி சிவலோகத்துக்கு அந்த ஒளி உலகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே உடம்பு கொடுத்த நாம ஒரு பட்டத்தை வாங்கிக்கணும். அதை வாங்கினதுக்கப்புறம் தான் அங்கே என்ட்ரி சீட் மாதிரி அது. எதுக்கு? சிவலோகம் போகிறதுக்கு. இல்லைன்னா இந்த ஏழு நிலையில் இருக்கிற பெரிய பெரிய கேலக்சின்ற பால்வெளி திரளை கொண்டு இருக்கின்ற நட்சத்திர மண்டலங்கள் இருக்கின்ற ஏதாவது உலகத்தில் போய் போய் பிறந்து மீண்டும் வந்து பிறந்து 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 இப்படியே போயிட்டு வேண்டியதான் லைஃப். சரிங்களா? அதனால தான் பெரியவங்களாம் என்ன பண்ணுறாங்க, எப்போ வரக்கூடிய மரணத்தை கண்டு பயப்படுறாங்க. ஆனால் நாமெல்லாம் என்ன பண்ணுறோம், அந்தந்த மாதம் அன்னன்னைக்கு வரக்கூடிய நாளைக்கு வர சின்ன சின்ன துன்பங்களை பார்த்து அதுக்கே வாழ்ந்துக்கிறாங்க வாழ்ந்துக்கிறோம். ஆனால் பெரியவங்க என்ன பண்ணுறாங்க, சித்தர்கள்லாம் ஞானிகள்லாம் எப்போ வரக்கூடிய மரணத்தை வெல்ல முடியுமா, அதுதானே பெரிய துன்பம், அந்த துன்பத்தை வெல்ல முடியுமா என்று நினைத்து அதற்கான ஆழத்தங்கள் செய்து மரணத்தை வெல்லுகின்ற மரணமிலா பெருவாழ்விலே சென்று திளைக்கின்றார்கள். இதுதான் இந்த இடத்துல இந்த சரித குறிப்பினாலே இவ்வளோ சொல்ல வேண்டியதாக போச்சு. இல்லை என்ன ஒரு பொருள் அப்படின்னா, பொதிசோறு உண்டு முடித்த உடனே வந்த களைப்பினாலும் நம்முடைய நம்பியார் பெருமான் கண் துயிலுகின்றார். அப்படி துயிலுகின்ற போது அவர் கூட வந்த பரிசனங்கள் அடியார் பெருமக்களும் துயிலுகின்றார். அப்படி பொதிசோறு கொடுக்கும்போது வழியில் தானே வச்சிருக்கார் சுவாமி. அப்படி வரும்போது அவ்வழியே வந்தவர்களும் மற்றவர்களும் அந்த பொதிசோறு வாங்கி உண்றாங்க. ஒரு நல்ல ஞானி கூட இருந்தோம்னா என்ன நடக்கும்னா இதுதான். ஞானசம்பந்த திருமணத்துக்கு போன அத்தனை பேரும் ஜோதியில போய் கலந்துட்டாங்களா இல்லையா? அந்த மாதிரி இங்கே நம்பியார் பெருமானுக்காக வச்சிருந்த பொதிசோறுல அவ்வழியாக வந்த வழிப்போக்கர்களும் பொதுமக்களும் கூட வந்து அந்த பொதிசோரை இறைவன் கையால் வாங்கி உண்டு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு முத்தி கண்டிப்பாக கிடைச்சிட்டு இருக்கும். எனவே ஒரு நல்ல ஞானியர் கூட தான் எல்லா அடியார்களும் சேர்ந்து இருக்கணும். அதனால அடியரில் கூட்டிய அதிசயம் கண்டோமே அப்படின்னு சொல்லி மாணிக்கவாசகர் கூட அழகாக சொல்லுவார். அப்படி பள்ளி அமர்ந்த உடனே அங்கு அணைந்தார்களும் துயில கங்கையை கறந்த சடை கறந்தார் அப்பந்தரோடும் தாம் கறந்தார் அப்படின்னு சொல்றாங்க. கங்கையை சடைக்குள்ளே மறைத்து வைத்திருக்கின்ற சிவபெருமான் இவர்களெல்லாம் பள்ளி கொள்ளும். நல்லா யோசனை பண்ணி பாருங்க. நடு வழியில நல்ல வெயில்ல குளு குளுன்னு ஒரு பந்தலை போட்டு எல்லாருக்கும் நல்ல தண்ணியும் நல்ல சோறும் கொடுத்த உடனே, இதை விட ஒன்று இடத்துல காட்டுவார், சோறு உண்டதுக்கு அப்புறம் தான் தண்ணி குடிக்கணும், நடுநாள் தண்ணி குடிக்கக்கூடாதுன்ற இதை காட்டுறாருங்க. ம் எண்ணிறந்த பரிசனங்கள் எல்லாரும் இனிதருந்த அம்மருங்கு பசித்து அணிந்தார்களும் அருந்த. அதை தான் நான் சொல்லிட்டேன், வழிப்போக்களும் சாப்பிட்டாங்கன்னு சொல்லி. அப்போ உணவு உண்டதுக்கு அப்புறம் தான் இனிது அருந்தினார்கள். எதை? நீரை அணிந்து அருதான் வேளநரு நீர் அணிந்தார்கள் என்று காட்டுகின்றார். சரி, அது மட்டும் இல்லாமல் அடுத்தது அது சங்கரனார் திருவருள் போல அந்த சுவையா இருந்ததா தான் நீர், அவர் கொடுத்த நீர் அவ்வளோ சுவையா இருந்ததா. சங்கரனார்னா சுகத்தை தருபவன், இன்பத்தை தருபவன். சங்கரன் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்? சிவபெருமானுக்கு சங்கரன் சொல்லுவாங்க.
அதனால் அது இன்பத்தை தருபவன், செய்பவன் அல்லது சுகத்தை செய்பவன், செய்பவன் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அதனால் நிறைய இடத்துல சங்கரனார், அதாவது இதில் விட அப்பர் சுவாமியோட போற்றி திருத்தாண்டில் அழகாக சொல்லுவார், சங்கரனே நின் பாதம் போற்றி போற்றி, சதாசிவனே நின் பாதம் போற்றி போற்றின்னு சொல்லுவார். பார்த்துக்கிறீங்களா? அந்த மாதிரி. எனவே கங்கை சடை கறந்தார், அப்பந்தரோடு தாம் கறந்தார் அப்படின்றார். கங்கை சடை கறந்தார். சாமி ஏற்கனவே கங்கையை மறைத்து வந்து மறைவர் கோலத்தில் வந்திருக்கார். சரியா? இல்லை நல்லா கவனிங்க, வந்தது சாமின்னு தெரிஞ்சு கூட சுந்தரரால கண்டுபிடிக்க முடியல. சரியா? ஏன் அப்படின்னு சொன்னா நல்லா கவனிங்க, எல்லாருக்கும் நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க தான் தான் பார்க்குறோம், தான் தான் செய்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. இல்லைங்க, சுவாமி நமக்குள்ள எப்படி இருக்காங்கன்னா ஒன்றாய் வேறாய் உடனாய் இருக்கார். கலப்பினால் ஒன்றாய், பொருளால் வேறாய், தொழிலால் உடனாய் இருக்கார். சுவாமி உடனா இருக்கனால தான் நீ ஒழுங்காக குழம்பு சோறு வைக்கிற, ஒழுங்காக வேலை செய்கிற, ஒழுங்காக கார் ஓட்டுற, இப்படி எந்த அவங்க செய்கிற தொழிலை நீங்கள் குறிப்பிச்சிங்க. சாமி கொஞ்சம் சில சில லிங்க் எடுத்தாட்டோட இவன் தப்பு தப்பாக ஆகிடுவான், மென்டல் ஆகிடுவான், வானத்தை பார்த்து தானாக பேசிட்டு இருப்பான் லூசு மாதிரி. இந்த உண்மையை தெரிஞ்சுக்கணும் நாம் எல்லாரும். சாமி நமக்கு காணு உபகாரத்தையும் காட்டு உபகாரத்தையும் சொல்றார். அப்படி அப்படி கண் வளர்ந்தார் இல்லையா சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்போ கண் வளரும் போதும் தன் நிலையிலேருந்து தெரியாத இருக்கார் எப்போதும். அது சொல்றார், இந்த சித்த நிலை தெரியாத திருநாவலூர் மன்னர் துயிலும் போதும் சித்தம் தெரியாது அரி துயில், பெரிய ரீ வழிநறி போ கசட தமிழில் வர ரீ போடுறாருங்க. அரிதுயில் அப்படின்னு சொல்றது சிவயோக நிலையில் சிவனை மறவாத நிலையிலே அவர்களெல்லாம் துயில் கொள்வார்கள். நாம கண் வளர்றோம், துயிலும் போது சிவனை நம்ம அறிவு மறந்துடும், மறைச்சிக்கும். ஏன்? நம்மளுக்கெல்லாம் கீழாலவத்தை, பெரியவங்களுக்கெல்லாம் மேலாளவத்தை. புருவ மத்தியில் இருக்கிற உயிர் அப்படியே தொண்டைக்கும் மார்புக்கும் அநாகத்துக்கும் இறங்கி போயிட்டே இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கனவு நிலை உறக்க நிலையெல்லாம் வரும். ஆனால் ஞானிகள் நெத்தி புருவ மத்தியிலிருந்து மேல்நிலைக்கு போகிறதுனால அது மேலாளவத்தை என்று பொருள். எனவே அப்போ மேலாளவத்தில் போகிறவங்களுக்கு துயிலும் போது கூட சிவயோக நிலையிலே சிவனை மறவாத தன்மையிலே உறங்கக்கூடிய இந்த நம்பியார் போன்ற பெரியவர்களுக்கு கூட சிவன் அறிவித்தாலன்றி அறிய முடியாது என்றதுதான் இந்த பாட்டில் தெய்வ சேக்கிழார் காட்டுறாருங்க. அதுக்குதான் இவ்வளவும் சொல்லிட்டு வந்தேன். சித்த நிலை தெரியாத திருநாவலூர் மன்னர் அத்தகுதியினில் பள்ளி உணர்ந்து அவரை காணாமை இத்தனையாம் மாற்றம் அறிந்திலேன் என எடுத்து பதிகம் பாடுறாருங்க. ம் ரொம்ப அற்புதமான பாட்டு அது. இத்தனையா மாற்றம் அறிந்திலேன் எம்பெருமான் பித்தரே என்றும்மை பேசுவார் பிறரெல்லாம் முத்தினை மணிதன்னை மாணிக்கம் முளைத்தெழுந்த. அப்படியே தக்க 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 தக்கன்னு இருப்பாரா. மாணிக்கம் எப்படி இருக்கும்? அப்படியே செம்ம சிவப்பாக இருக்கும், தக்க தக்கன்னு இருக்கும். ஆனால் ஒரு மாணிக்கத்தோட சிவப்பு இல்லை, அது கோடிக்கணக்கான அந்த பிரகாசம் கூடிய தன்மை அப்படின்னு நினச்சிக்கணும் நாம். மாணிக்கம் முளைத்தெழுந்த வித்தனே குருகாவூர் வெள்ளடை நீ என்றே. நல்ல வெயில்ல சோறு கொடுத்து பந்தல் போட்டு கண் தொழில் இருந்தா கண் திடீர்னு பார்த்தா சுரில்னு வெயில் அடிக்குதுங்க. உங்களுக்கு எப்படி இருக்கும்? என்னடா பந்தலுக்குள்ளே குளுக்குளுன்னு தூங்கி இருந்த உங்களுக்கு ஏசி ரூமில் தூங்குறவங்க நேராக இதை வெளியில் போட்டால் எப்படி இருக்குமா? அந்த மாதிரி இருந்தவொடனே திடீர்னு கண் விழிச்சு பார்க்குறாரு. பார்த்தா பந்தலையும் காணோம், பொது சோறையும் காணோம், சோறு கொடுத்தவரையும் காணோம், சாமியும் காணோம். அப்போதான் சுந்தரர் பார்க்குறாரு, அடாடா நம்பியார் பெருமானுக்கு தெரியுது வந்தவர் சாமி, குருகாவூர் வெள்ளடை சுவாமி வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து இந்த பாட்டை தொடங்குறாருங்க. தொடங்கி குருகாவூர் வெள்ளடை பெருமானை போய் பார்க்குறாங்க. இதெல்லாம் நாம் என்ன பண்ண போகிறோம்? செவ்வாய்க்கிழமை சாயங்காலம் மாலை நேரத்தில் ஐந்து மணிக்கு அங்கே பெரிய புராணம் தொடர் சொற்பொழிவு திருவண்ணாமலையில் பெரிய கோயிலில் கிழக்கு வாயில் கோபுரத்தின் உள்ளே உள்ள பெரிய நந்திய பெருமான் முன்னிலையில் மாலை ஐந்து மணிக்கு எல்லாரும் வந்து சேர்ந்துருங்க. இது பதினெட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நடக்குதுங்க இந்த பெரிய புராணம் சொற்பொழிவு. இதுவரை நாம் எத்தனை பாட்டு முடிஞ்சோம்? மூவாயிரத்து முந்நூற்றி இருபத்தி மூணு பாட்டு மொத்தம். பெரிய புராணம் நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஆறு பாட்டு, இல்லை மூவாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி மூணு பாட்டு இப்போ நான் சொன்னது. அப்போனா பாருங்க, இன்னொரு தொள்ளாயிரம் பாட்டு இருக்குது. அதனால் பதினெட்டு வருஷமாக நடக்கிற இந்த அற்புதமான இந்த பெரிய புராண தொடர் சொற்பொழிவு இதுவரையும் கலந்துக்காதவங்க கூட தயவுசெய்து வந்து கலந்துக்குங்க. பெரிய புராணம் கேட்குறது பெரிய புண்ணியம். நம்முடைய பாவங்கள்லாம் போகும், இனிமேல் வரக்கூடிய வினைகள்லாம் நம்மளை வந்து வாட்டாது. இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதுவும் பெரிய எங்கேயோ வெளியிலையோ மண்டபத்திலையோ நம்ம நடத்தலை, பெருமானுடைய பெரும் கோயிலில் இந்த பெரிய புண்ணிய செயல் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. அதனால் இதில் வந்து கலந்துக்குங்க, ம மறந்துடாதீங்க. வைகாசி ஒன்று செவ்வாய்க்கிழமை மாலை ஐந்து மணிக்கு பெரிய நந்திக்கிட்ட வந்துருங்க. அதை முடித்து நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய வேதமாகிய பன்னிரு திருமுறைகளை உச்சி மீது எடுத்துக்கொண்டு, திருநூறு கலைஞ்சமாக இருக்குது, ஃபேன் போட்டால் அந்த ஃபேன் சவுண்டு வருமா இல்லையா? அதனால் ஃபேனை ஆஃப் பண்ணிவிட்டு பேசுகிறேன். நல்ல வெயில் காலனால கொஞ்சம் வேர்த்திருக்கு, இருந்தாலும் திருநூறு கலைஞ்சாமல் இருக்கேன்னு சொல்லி மறுபடி மறுபடியும் வச்சுக்கிறேன் பாருங்கள். சரியா? காலன் பூசும் கவச்ச திருநீற்றை மங்காமல் பூசும், எப்போதும் பூசினே இருக்கணும். திருநூறு இல்லாமல் இருக்கக்கூடாதுங்க. நெத்தி, நம்ம நெத்தியை படைச்சவருடைய நோக்கமே திருநூறு மூணு கிட்ட வச்சுக்கிறதுக்கு தான். அதான் பெருமான் சிவபெருமானே வச்சு காட்டுவார் நமக்கு. சரியா? இப்போ அதெல்லாம் அந்த செய்தியெல்லாம் சொன்ன நேரம் ஆகிடும். அதனால் பெரியவர்கள், அன்பர்கள், சொற்பொழிவு யாரெல்லாம் கேட்டிங்களோ, யூடியூப்பில் கேட்குறவங்களோ மற்றவங்களுக்கு பரிந்துரை செய்யுங்க. அக்கம் பக்கம் இருக்கவங்க வந்து சேருங்க இல்லையா? மறந்துடாமல் வந்துடுங்க. பன்னிரு திருமுறையை உச்சி மேலே வச்சுக்கிட்டு சென்னி தாங்கி ஆடி பாடி கிரிவலம் வருகின்ற இந்த சிவ நல்விழா பொழிவு பதினெட்டு ஆண்டுகளாக தொடர்ந்து நடக்குது. இதில் வந்து கலந்துக்குங்க. கலந்து மீண்டும் மீண்டும் நம்ம போய் பிறவி குழியில் போய் மாட்டாமல் பேரின்ப உலகத்துக்கு, சோதி உலகத்துக்கு, சிவலோகத்துக்கு நாமெல்லாம் போகிறதுக்கான நல்ல வழி இது ஒன்று தான். இதுக்கு எழ்ஞான பூசை, சத்து விசாரம்னு பேர். ஒருவர் எப்போ சிவயோகம் பண்ணுவாங்கன்னு சொன்னால், நாமெல்லாம் சாமியை மனசால் வணங்குறோம். மனசுன்றது எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும், திடீர்னு கொஞ்ச நேரம் உங்களை விடாது. ஆனால் இந்த சிவயோகம் என்கின்ற இந்த சொற் சொற்பொழிவில் மட்டும்தான் உங்களுடைய மனசு அடங்கி நிற்கும். இதுதான் மனதிலிருந்து சித்தத்துக்கு மேலே ஏறுகின்ற வழி என்று சொல்லி அன்பர்கள் எல்லோரும் வாங்க. பல செய்திகளை இந்த மாதிரி பார்க்குறோம்.
உலகத்திலேயே வகுப்பு வகுப்புன்னு சொல்லலாம் இதை, சொற்பொழிவுன்னு சொல்கிறத கூட. ஏன்னா நாம் ஒவ்வொரு பாட்டுக்கும் ஒவ்வொரு சொல்லுக்கும் பொருள் பார்த்துட்டு வரோம். அந்த சொல்லில் இருக்கின்ற ஆழத்தையும் பார்க்குறோம், ஆழங்கால் படுறோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்வுக்கு அன்பர்கள் தங்களுடைய குழந்தைகளை எல்லாரும் கொண்டு வந்தீங்கன்னா அவங்க வெவ்வேறு வழியில் கெடுவதற்கான காரணிகள் நிறைய இந்த உலகத்தில் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் இதுதான் வாழ்க்கை, இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி அறவழியில், ஏன்னா பெற்ற பிள்ளைகளை சான்றோனாக்குவது தாய்க்கு தந்தையருக்கு கடன், சரிங்களா? பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேரல்ல பிறன்னு சொல்லி திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். ஏன்னா தன்னுடைய குழந்தைகளை அந்த நாடு ஞான குழந்தைகளுக்காக ஏங்குது. எல்லாரும் ஊனர்கள் தான் இங்கே பெரிய பெரிய பதவியெல்லாம் போய் உட்காந்துக்கிறாங்க. அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஊனச் செயலை செய்து மக்களை துன்புறுத்துகிறார்கள். ஏன்னா ஒவ்வொரு மனிதனுடைய, அதாவது தவம்ன்ற சொல்லுக்கு திருவருள் திருக்குறளில் ஒரு அழகாக சொல்லுவார் தெரியுங்களா? உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு என்று திருவள்ளுவர் சொல்லுவார் இல்லையா? தனக்கு வர துன்பத்தை தாங்கிக் கொள்ளுதலும் மற்ற உயிர்க்கும் அத்துன்பத்தை திருப்பி செய்யாதிருத்தலும் தவம் என்று சொல்லுவார்கள். எனவே தானமும் தவமும் செய்தாக்கால் வானவர் நாடு வழி திறந்திடுமே என்று ஔவையாரும் சொல்லியிருக்கிறாங்க. எனவே நீங்கள் எல்லோரும் என்ன பண்ணணும், தவம் செய்யணும். சிவ சிவ சைவத்தில் தவம் என்ற சொல்லுக்கு என்ன பொருள்னு சொன்னால் சிவபூசை. எனவே இவர்கள் எல்லோரும் சிவபூசை செய்வார்கள். புறத்தில் செய்து விட அகத்தில் செய்து இன்னும் சிறப்புன்னு சொல்லி மேல்நிலை கொண்டு போகிறது. எனவே பெரு நம்முடைய காஞ்சிபுரத்தில் காமாட்சி தாய் சிவபூசை பண்ணுறாங்க. நித்தியமாக இன்றைக்கும் சிவபூசை பண்ணிகிட்டு இருக்காங்க. கம்ப நதிக்கரையில் மாமரத்துக்கு கீழே மணலால் சிவலிங்கம் பிடிச்சி, ஆனால் காமாட்சி அம்மன் வள வச்சிருக்கிற எல்லார் வீட்லேயும் வச்சுருக்கீங்க, விளக்கேற்றுறீங்க. ஆனால் பக்கத்தில் சிவலிங்கம் இல்லாமல் இருக்கிறது எவ்வளோ பெரிய அறியாமை. தாயை மட்டும் வச்சு தந்தை இல்லைன்னா சில பேர் சொல்லுவாங்க, அந்த சோதியை நாங்கள் சிவமாக பார்த்துக்கிறோம். அதெல்லாம் பெரிய நிலை இல்லையா? முதல் நிலை நீங்கள் சிவலிங்கத்தை வச்சு பூசை பண்ணணும். அஞ்சு வயசானோடனே குழந்தைங்களுக்கு சிவலிங்கம் வாங்கி கொடுத்து பூசை பண்ண வச்சிடணும். அதான் தாய் தந்தைகளோட கடமை. அப்படி யார் செய்கிறாங்களோ அந்த குழந்தைகள் ஞான குழந்தைகளாகும். நிறைய பேருக்கு நம்முடைய பன்னிரு திருமுறை தெரியவே இல்லை. இந்த பன்னிரு திருமுறை எந்த வீட்டில் வந்து உட்காந்துக்குதோ அந்த வீட்டில் இருக்கிற குழந்தைகள் நல்லா படிப்பாங்க, நல்ல வேலை கிடைக்கும், துன்பமே இல்லாமல் இன்பமாக வாழலாம். இன்பமே என்னாலும் துன்பம் இல்லை என்கின்ற தேவார அடிக்கேற்றார் போல தன்னுடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்வதற்கு முதல் படிநிலை தான் திருநீறு களையாமல் பார்த்துக்கிறதும். கண்டமணி கண்டமணி நிறைய பேர் கட்டிக்கிறதுக்கு அச்சப்படுறாங்க. கண்டமணி கட்டிக்கினீங்கன்னா இந்த விசுத்தி தொட்டுன்னு இருந்ததுனால தான் உணவு குழாலும் மூச்சு குழாலும் ஒன்றா சேருது இந்த இடம் தான். இல்லை உணவு வந்தால் ஏதாவது ஃபுட் பாய்சன் இருந்தால் கூட சரியாயிடும். ஒன்று. ரெண்டாவது மெமரி பவர், மனப்பாட ஆற்றல் மிகும். ஏன்னா நம்முடைய கல்வி முறை மனப்பாட கல்வி. அப்புறம் மூணாவது யமன் வரமாட்டான், யம பயம் இல்லாமல் வாழலாம். ஏன் மார்க்கெண்ட் இருக்க யமன் வரப்போ எட்டி ஓச்சாரா இல்லையா சாமி? அப்போ மா யமன் திருப்பி கேட்டான், சாமி என்னையா சாமி ஓச்சிங்க, நீங்கள் தானே பதினாறு வயசு எடுக்க சொல்லி சட்டை வச்சு. இல்லைப்பா, அந்த உயிர் சிவ தத்துவத்துக்கு போச்சு, அதை நீ எடுக்கக்கூடாதுன்னு சாமி சொன்னா. அப்போ அந்த யமன் கேட்டாரா, சிவ தத்துவத்துக்கு போன உயிர்னு எனக்கு எப்படி சாமி தெரியும் அப்படின்னும் போது, யார் கண்டமணி கட்டியிருந்து மூணு கிலோ திருநூறு வச்சுனா அவங்க உயிரை நீ எடுக்காத அப்படின்னு சாமி சொல்லியிருக்காரு. இப்போ தெரியுதுங்களா கண்டமணி எதுக்காக கட்டுறோன்னு?
இவ்வளோ பயன் விளையுது. அதனால் குல்லா போடாத ஒரு சாய்ப்பு இல்லை, சிலுவை போடாத ஒரு கிறிஸ்டின் இல்லை. ஆனால் நாம் சைவ சமயத்தில் இருந்துக்கிட்டு இந்து மதம்னு சொல்லிக்கிட்டு திருநீறு பூசாமல் கண்டமணி கட்டாமல் இருந்தோம்னா எவ்வளோ பெரிய அறியாமை பார்த்துக்குங்க. சரிங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும். எனக்கெல்லாம் ரொம்ப முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் எல்லாம் தெரிஞ்சுது. ஆனால் எங்கள் பசங்களெல்லாம் நாங்கள் அஞ்சு வயசுலேருந்து பிடிச்சி வளர்த்துட்ருக்கோம். அஞ்சு வயசுலேயே சிவபூசை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் அது மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் குழந்தைகளும் ஞான குழந்தைகளாக வரும். இந்த நாடு நல்லா இருக்கணும்னு சொன்னால் இதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் செவ்வாய்க்கிழமை மாலை அஞ்சு மணிக்கு பெரிய புராணத்தோட சொற்பொழிவும் கிரிவலத்திற்கும் வந்து சேருங்க. வரும்போது ஒரு பன்னீர் திருமுறை கொண்டு வாங்க, ஒரு முழம் பூ கொண்டு வாங்க. சரிங்களா? திருமுறையாக சென்னி மீது தாங்கி ஆடி பாடி வலம் வரலாம்னு சொல்லி எல்லாரும் மறந்துடாமல் வந்துருங்க. ஒரு முறை மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கிறேன்னு சொல்லி அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார முத கடலே போற்றி. திருச்சிற்றம்பலம். திருநீறு வேர்வை இருக்கனால கொஞ்சம் அலைஞ்ச மாதிரி தெரியுது, இருந்தாலும் திருநீறு நல்லா தான் வச்சுருக்கேன் மூணு கிட்ட. சரிங்களா? திருச்சிற்றம்பலம். நால்வர் பொற்றால் எம் உயிர் துணையே, எம்பிரான் தெய்வச் சேக்கிழார் திருவடிகள் போற்றி போற்றி. அம்மையப்பா. சிவா.